Hi, welcome to voice of the day. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது எந்த vlogன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் vlog தாங்க. இன்றைக்கி கவலை மீன் வறுவலும் காரப்பொடி மீன் குழம்பு ஸ்பெஷல் தான், பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அம்மா வந்து வீட்டிலேயே அரைச்சி வச்சுருவாங்க தனியாக. அதுக்கு மசாலா, அந்த மசாலா தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இப்போ மீனுக்கு உப்பு காரம் போட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். இதுக்கு வந்து வீட்டில் அரைக்கிற மசாலா, மஞ்சாத்தூள், உப்பு. நம்ம வறக்கிற ஸ்டேஜில் லைட்டாக ஒரு பாதி லெமன் பிழிஞ்சு ஊற்றினா போதும். லெமன் வந்து ஆப்ஷனல் தான். லெமன் யூஸ் பண்ணுறவங்க லெமன் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை எப்பவுமே புளி வந்து கரைச்சி ஊற்றுறவங்க கரைச்சி ஊற்றுவாங்க. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நாங்கள் வந்து லெமன் தான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் எப்போ மீனை வாஷ் பண்ணாலும் டர்மரிக் பவுடரும் சால்ட்டும் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா அந்த நீச்சி ஸ்மெல் வந்து இருக்கவே இருக்காது. மீன் குழம்புலேயும் இருக்காது, அந்த மீன்லேயும் இருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி வந்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு கூட்டிடலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மசாலா பார்த்திங்கன்னா வீட்டில் அரைக்கிற மசாலா தான் போடுவோம். நாங்கள் 3 ஸ்பூன் போடுறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த தக்காளி போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் டேரெக்டாக மசாலா போடாமல் இதுமாரி கரைச்சி வந்து மசாலா போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம் வந்து போட்டிங்கன்னா குளிர்ச்சி வந்து உடம்புக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெந்தயம் போடுங்க. வெந்தயம் வந்து நல்லா காய வச்சிடாதீங்க. காய வச்சிங்கன்னா அந்த கசப்பு தன்மை வந்து அந்த குழம்புல வந்து இறங்கிடும். இப்போ நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டிஷாக வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கணும் 2 பல் பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி 2 போட்டுக்கோங்க. கேஸை லோ ஸ்பீட்லேயே வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பு வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. புளி வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணும். நல்லா கொதிக்கணும் குழம்பு. பாருங்கள் குழம்பு எப்படி நல்லா இருக்குன்னு. இதுமாரி தான் நல்லா கொதிச்சு வர டைமில் தான் நம்ம மீனை வந்து போடணும். இப்போ வந்து ஒரு ஒரு மீனாக எடுத்து நம்ம போடலாம். அவ்வளோதாங்க, காரப்பொடி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக பார்க்க முடியும்.
Okay, bye.